வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா சூப்பரான சாஃப்டான ஒரு ஆப்பம் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு உளுந்து சேர்க்காம வெந்தயம் சேர்க்காம செய்யக்கூடிய ஒரு ஆப்பம். 2 கப் அளவுக்கு பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 கப் அளவுக்கு சாதம், வடித்த சாதம் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா உப்பு போட்டு கரைச்சி, நான் வந்து தண்ணியாகவே கரைச்சி வச்சுருக்கேன். தேவைப்படாது எனக்கு தண்ணி. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் மறுநாள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், கெட்டியாக அரைச்சி கூட. நான் இப்போ உப்பு போட்டு கலந்து நல்லா புளிக்க வச்சுருக்கேன். 8 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறமா இதை ஆப்பம் சுட்டு எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதுக்கு உளுந்து நம்ம வெந்தயமே தேவைப்படாது. இப்போ வந்து ஆப்ப சட்டியில் எண்ணெயை நல்லா தடவிடுங்க. தடவிட்டு 2 பக்கமும் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுடுங்க. ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.